பெயர் சி. சரவணன், நூலகர், தருமபுரி மாவட்ட படைப்பாளர் பதிப்பாளர் சங்கத்தினுடைய தலைவர். இந்த புத்தக திருவிழாவில் தருமபுரி மாவட்ட படைப்பாளர் பதிப்பாளர் சங்கத்தின் சார்பாக விற்பனை அரங்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. தொடர்ந்து ஏழாவது புத்தக திருவிழாவிலும் தொடர்ந்து ஒவ்வொரு புத்தக திருவிழாவிலும் வைப்பது போல புத்தக விற்பனை அரங்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த புத்தக அரங்கில் தருமபுரி மாவட்டத்தில் இருக்கின்ற எழுத்தாளர்கள், கவிஞர்கள் படைப்புகள் இந்த புத்தக அரங்கில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. 100க்கும் மேற்பட்ட எழுத்தாளர் கவிஞர்களுடைய நூல்கள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த காட்சிப்படுத்தப்படுவதன் நோக்கம் இந்த மாவட்டத்தில் இருக்கின்ற எழுத்தாளர்களையும் கவிஞர்களையும் இந்த பகுதி மக்களுக்கு அடையாளப்படுத்துவதற்காகவும், புதியதாக எழுத வருபவர்களுக்கு ஆலோசனை வழங்குவதற்காகவும், அவர்களை நூல்கள் வெளியிடுவதற்கான பணிகளையும் இந்த சங்கம் செய்து வருகிறது. நேற்று கூட 12 நூல்கள் தருமபுரி மாவட்ட படைப்பாளர் பதிப்பாளர் சங்கத்தின் சார்பாக வெளியிடப்பட்டது. அந்த வகையில் இந்த சங்கம் புதியதாக எழுத வருகின்றவர்களுக்கு ஆலோசனைகள் வழங்குவதற்காகவும், எழுதி வைத்திருக்கிறவர்களுடைய படைப்புகளை புத்தகமாக வடிவமைத்து அச்சிட்டு கொடுப்பதற்கான பணியையும் இந்த படைப்பாளர் பதிப்பாளர் சங்கம் தொடர்ந்து ஒரு 7 ஆண்டுகளாக செய்து வருகிறது. இந்த வாய்ப்பை எழுத்தாளர்களும் கவிஞர்களும் பயன்படுத்திக் கொள்ளுமாறு இந்த நேரத்திலே வேண்டி கேட்டுக்கொள்கிறோம்.